இருக்காரு மாமா இருக்காரு. இதான் அது பேசி ம் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கய்யா, கோயிலுடைய சிறப்புகளை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்லுங்க.
இப்போ கோயிலுடைய சிறப்புன்னு கேட்டோம்னா, அதாவது ஜாதக ரீதியாக சில பேருக்கு மாங்கல்ய தோஷம், அது மாதிரி நாகதோஷம், ராகு கேது தோஷம், அந்த பரிகாரத்துக்கான புத்தில் வந்து முட்டைப்பால் வச்சா வந்து நிவர்த்தி ஆகும் ஒன்று.
சரிங்க. ம்.
ரெண்டாவது, நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து வேறு தொழில் ரீதியாக, உடல் ரீதியாக எந்த நோய்கள் இருந்தாலும் இந்த வன்னிமர விநாயகர், வலம்புரி விநாயகர் இருக்கார்ல, இந்த வலம்புரி விநாயகர் இந்த மந்தார மரத்தை வந்து ஒம்பது முறை சுற்றணும்.
ஆமாம்.
ஒம்பது முறை ஒம்பது முறை சுற்றிட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டால் ஒரு ஏழு வாரம் மூணு வாரம் இந்த மாதிரி கணக்கு உண்டு.
ஒம்பது முறை சுற்றணும். ஆ.
அது போட்டால் வந்து நிவர்த்தி ஆகும். இது இல்லாமல் சில பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் எங்கெங்கேயோ போய் எவ்வளோ நேரம் செலவு பண்ணிட்டு வர்றாங்க.
ம்.
அது அந்த மாதிரி கேட்கக்கூடிய தன்மையில் இல்லை அப்படின்னா நேரம் வந்து இங்கே அம்மன்ட்ட வந்து பௌர்ணமிக்கு, அதேமாதிரி வாரத்தில் எட்டு நாள் வந்து ராகு கேது நேரத்தில் வந்து நல்லெண்ணெய் தீபம் போட்டால் வந்து கையில் பிடிச்ச மாதிரி எங்கேயும் ஜோதிட ரீதியாக எங்கேயும் போகலாம். இது வந்து ஆன்மீக ரீதியாக வந்து உண்மை.
ஆ.
அதனால் வெளியிலேருந்து எல்லாமே நிறையா வர்றாங்க. இது வந்து ஒரு முக்கியமான தலம். இப்போ ரெண்டாவது இந்த நாகலிங்க பூ மரம், இந்த ஆமாம் ரெண்டு மரம் இருக்குது.
ம். இங்கே ஒரு ப மரம் இருக்குதா? நாகலிங்கம் மரம். சரி சரி சரி.
அதை மூணு முறை சுற்றி வந்து தீபம் போடணும். அப்போ இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அந்த மாதிரி ராகு ராகு தோஷம், நவக்கிரக தோஷம், நவக்கிரக தோஷம் மெயினாக அடி அடிபடக்கூடிய அளவு.
தேவைப்பட்டோம். ஆ.
ரெண்டாவது இந்த அம்மன் வந்து இது வந்து அம்மனுக்கு பெரும்பாலும் சிம்மந்தம் இருக்கு காவலுக்கு. இந்த இடத்துல வந்து நந்தீஸ்வரர் இருக்கார் அம்மனுக்கு. அது ஒரு விசேஷமான தலம்.
ஓகே.
இதில் வந்து எங்கெங்கேருந்து வெளியில நிறைய ஆள் வராங்க. ரெண்டாவது வந்து பௌர்ணமி பூஜை வந்து சிறப்பு வழிபாடு நடக்கும்.
பிரதோஷம், பௌர்ணமி இந்த இதெல்லாம்.
பிரதோஷம் பிரதோஷம் வந்து சுப்பிரமணிய சாமி நடக்கும்.
சுப்பிரமணிய சாமி.
இதுக்கு வந்து பௌர்ணமி வழிபாடு
பௌர்ணமி.
இது வெள்ளி செவ்வாய் கூட்டம் வரும். அதே மாதிரி இந்த வெளியே அம்மா வந்து மேலே வந்து கொட்டகை போட விட மாட்டேங்குது. அந்த
போட்ட
ஏ எதனால்?
அம்மா ரொம்ப விசேஷமான அம்மா.
இந்த அம்மன் வந்து
ஆ.
மேலே அம்மா கோபுரமோ கட்டடமோ எழுப்பக்கூடாது.
மலை.
அதனால் இந்த அம்மா ஆக்ரோஷமாக இருக்குது.
சரி சரி சரி. ஆ.
நான் இங்கே பல தடவை
ரெண்டாவது
வெட்டா வெளியிலையாவே இருக்கணுங்கிற மாதிரி.
வந்து வெட்ட வழியாகவே இருக்கும்.
இது எத்தனை பேர் கேட்டாங்க, கேட்டாலும் வந்து
ரெண்டாவது
ஆ.
செய்ய வேண்டும். இந்த அம்மா வந்து வெயில்லையே மழையில் நனைஞ்சது இருக்கணுங்க.
உத்தரவு கொடுக்க மாட்டேங்குது. உத்தரவு
சரி சரி.
ஒரு காலத்தில் இங்கே பாம்புகள் நிறையா இருக்கும். நானே கோயிலுக்குள்ளே உள்ள வரப்போ உள்ளேயே அந்த மூலஸ்தானத்தில் இப்போ கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி நிறையா பாம்பு வச்சுருக்கேன்.
ஆ. சரி சரி.
இது மரத்துகளில் இருக்கும், தொங்கிக்கிட்டு இருக்கும், நிறையா தொங்கிக்கிட்டு இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி வேண்டுதல் நிறைவேறும். ஆனால் நைட் நேரமாக இருந்தால் மரத்துலேருந்து சல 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 மரசம் சல சல சலன்னு இறங்கும்.
எதை நினச்சி வந்தாலும் உடனே இது.
குடும்ப ரீதியாக, ஜாதக ரீதியாக,
அதனால்
ஆ.
நவக்கிரக ரீதியாக
நல்லா விசேஷமான இடம் இது. பெரிய கோயில், பெரியகுளம் பாலசுப்ரமணியன் கோயில் பக்கத்தில் இது முன்னாடி அமைஞ்சிருக்கு. அதே போல் ஆற்றுக்கு இது ரெண்டு பக்கமும் பெண் மரம் ஆண் மரம் ஒன்று, பெண் மரம் மருத மரம் ஒன்று, ரெண்டு மரம் இருக்குது.
ம். மருத மரம் ஒன்று இது.
இது காசிக்கு அடுத்து இங்கே மட்டும்தான் இருக்குது. அதனால் எல்லாம் வந்து வேண்டுதல் பண்ணிவிட்டு நல்லபடியாக விளக்கு போட்டுக்கிட்டோம்னா எல்லாம் நல்லா சொல்லிச்சு போட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் நல்லா நல்லா சுகமாக இருக்கும்ப்பா.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
கோயிலோட நேம் அப்படியே மென்ஷன் பண்ணிடுங்களேன்.
அழகு நாச்சியம்மன் கோயில் பெரிய குளத்தில் பாலசுப்ரமணியன் கோயிலுக்கு
ஸ்ரீ அழகுநாச்சி அம்மன் கோயில்,
பெரியகுளத்தில் இருக்க.
முன்னாடி அழகு நாச்சியம்மன் ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் இருக்குது.
நுழைவாயில வலதுபுறம்.
அது கவர்மெண்ட்டோட தான். இது நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால் அவங்கவுங்க வேண்டுதல் பண்ணிங்கன்னா நல்லபடியாக நடக்கும். நம்மளும் நல்லாயிருப்போம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருக்கும்.
பௌர்ணமி விசேஷம். அது மாதிரி வெள்ளி செவ்வாய்க்கு வந்து ராகு கேது நேரத்தில் வந்து முக்கியமாக ராகு கேது நேரத்தில் தீபமே போடணும்.
ம்.
அது ஒரு முக்கியமான இடம்.
அதனால் அதனால் மக்கள் எல்லாம் வந்து எல்லாம் பயன்பட்டு செல்லும் மாதிரி தாழ்மை.
இது வெளில இருக்க அம்மன் தான் அழகுநாச்சி அம்மன் கோயில் தான்.
இது அழகுநாச்சி அம்மன்,
அழகுநாச்சி அம்மன் கோயில்
உள்ளே இருக்குது ரெண்டுமே
அது அழகுநாச்சி அம்மன் தான்.
ரெண்டு அம்மன் தான், ரெண்டு அம்மன் தான், ரெண்டு அம்மன் தான்.
அம்மன், அழகுநாச்சி அம்மன்.
அது வந்து நாகம்மன், நாகம்மனுக்கு வந்து எங்கேயும் சிலை கிடையாது.
சரி சரி.
சர்ப்ப சர்ப்பம் வந்து வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த அம்மனுக்கு வந்து அந்த புத்தில் வந்து அந்த மூணு முறை சுற்றிட்டு மஞ்சள் பால் முட்டை வச்சுட்டு வந்து அந்த அம்மனுக்கு தீபம் போட்டாங்கன்னா சரி, அவனுக்கு என்ன ஒரு பரிகார ரீதியாக இருந்தாலும் சரி, அது வந்து நிவர்த்தி நடக்கும்.
ம். உடனே நடத்து.
இதே போல் இங்கே வன்னி மரம் இருக்குது. வன்னி மரம் குச்சி வீட்டில் வச்சோம்னா ரொம்ப விசேஷம்.
வன்னி மரம் இதா?
இதுதான் வன்னி மரம்.
இது வன்னி மரம். இப்போ
இந்த வன்னி மரத்தில் இருக்கிற குச்சி, வன்னி மரத்து குச்சியை வந்து வீட்டில் வந்து வச்சோம்னா கெட்டது எதுவும் வீட்டுக்குள்ளே வராது.
ஆ, இது வன்னி மரம்னு சொல்கிறாங்க. ஆ. சரி சரி.
அது நாகலிங்க பூ மரம்.
ஆ.
இந்த பலா மரத்தில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு பிஞ்சு காய் தான் காய்க்கும். அப்போ இந்த பலா இந்த காய் எதுக்கு அப்படின்னா அம்மன் வந்து ரெண்டு தான் காய்க்கும், அதுக்கு மேலே காய்க்காது.
ஏன் வருஷத்துக்கு ரெண்டு தான் இது பண்ணுமா? அது ஒரு சிறப்போ.
அது மேலே இருக்கும் பாருங்க
ஆ.
பிஞ்சு மேலே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இந்த ரெண்டே ரெண்டு காய் தானா வருஷத்து?
அந்த ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு காய் தான் காய்க்கும். காய்க்காது.
ஏன் இந்த மரத்தினுடைய சிறப்பே அதானா?
இந்த வந்து பால் மரம்ப்பா. இந்த அந்த இந்த ரெண்டு காய் வந்து அம்மன் சாப்பிட்ற மரம்.
அப்படியா? ஆ.
அந்த மரம் பால் மரம்.
சரி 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 சரி. ஆ.
அது ஒரு எத்தனை ரெண்டே ரெண்டு காய் காய்க்கும், அதுக்கு மேலே காய்க்காது.
ஓ, பாருங்க மக்களே, எல்லா பலாப்பழ மரத்துலேயும் வந்து காய்கள் நிறைய காய்க்கும். ஆனால் இந்த ம அழகுநாச்சியம்மன் கோயிலுக்குள்ளே இருக்க மரத்தில் மட்டும் இரண்டே இரண்டு காய் மட்டும் தான் காய்க்கும்னு சொல்கிறாங்க. அதுவுமே அது அம்மனுக்காக படைக்கப்பட்ட காய் தான். ஓகே, அடுத்து என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், சிவலிங்க பூ மரம்.
ரெண்டாவதுப்பா அந்த புத்து வந்து சுயம்பு உருவானது.
அந்த உள்ளே அந்த தோட்டத்துக்குள்ளே உள்ளே இருக்க.
அந்த புளிய மரத்துக்கிட்ட இருக்கு.
வெளியே
சரி சரி. ஆ.
இப்போ இந்த புத்து வந்து அம்மனுக்கு பின்னுக்கு வந்து இது சுயம்பா இப்போ ரெண்டு மாதம் ஆகுது உருவாகி. அந்த சேலைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் முன்னாடி.
ஆ அந்த அந்த சைடு ஒரு புத்து இருக்குது.
ஆமாம், இது ரெண்டுமே அது வந்து ஈசானி மூலையில் இருக்குது, இது வந்து கன்னி மூலையில் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி அமைப்பு வந்து எந்த ஆலயத்துலையும் கிடையாது. தனித்தனியாக இருக்கும்போது கோயில் கட்டி போனாலும் இந்த ஆலயத்தில் இது உண்டு.
ம்.
ரெண்டாவது சில பேர் ரொம்ப வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்குன்னா இந்த அம்மனை வந்து சாட்சியாக வச்சு அவங்களாம் கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க.
திருமணமும் இங்கே வந்து நடைபெறுமா?
நடைமுறை. ஆனால் வந்து பூசாரிக்கு தெரியாமல் பண்ணிட்டு போவாங்க. ஒரு விஷயம், அதாவது வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்கிறவங்க அந்த
சரி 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 சரி.
இல்லாதவங்க
இல்லாத ஆளுக வந்து இங்கே வந்து முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குமா?
முறையெல்லாம் வந்து முடிச்சு முடிச்சுட்டு போகிற மாதிரி.
ஆ.
அது மாதிரி ஏதோ ஒரு காது குத்து வைக்கிறோம், ஒரு வளகாப்பு வைக்கிறோம் அப்படின்னா அம்மனை சாட்சியாக ஒரு பத்து பேர் இருபது பேர் பண்ணி பண்ணிட்டு போவாங்க.
இங்கே வச்சு நடத்திக்கிடுவாங்களா?
வளகாப்பு நிச்சயமே எல்லாமே அதெல்லாம் சிறப்பாக நடக்கும்.
சரி சரி சரி. எல்லா விசேஷங்களுமே இங்கே நடக்கும். ஓகே.
ஆனால் பூசாரிகிட்ட ஒரு தகவல் சொல்லிட்டு பண்ணுவாங்க.
சரி சரி.
அது ஒரு விஷயம். இந்த கல்யாணம் ஒன்று மட்டும் ஈவோ பெர்மிஷன் இல்லாமல் நடக்காது. அந்த இல்லாதவங்க ரெண்டு பேர், பொண்ணு இல்லை ரெண்டு பேர், மாப்பிள்ளை ரெண்டு பேர்
ஆ ஓகே.
அவங்களாம் வந்து திருமணம் பண்ணிட்டு போகிறது
அப்படின்னா அவங்கள சாட்சியாக
அவங்களா வந்து முடிச்சுட்டு.
அவங்க அது கணக்கு, அது ரெக்கார்டு வராது.
பண்ணிட்டு போவாங்க.
அது ரொம்ப விரிவாக பண்ணுறதுன்னா நிச்சயம் நடக்கும். ஒரு பத்து இருபது பேர் நிச்சயம் பண்ணுவாங்க, வளகாப்பு பண்ணுவாங்க.
ஆ
என்ன ரெண்டாவது வந்து ஜாதக ரீதியாக வந்து ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க அந்த மாதிரி எனக்கு என்னோட மாப்பிள்ளை முடியல, இங்கே வந்து இந்த பரிகாரத்தை பண்ணால் நிவர்த்தி ஆயிரும்.
அங்கே வந்தால் நிவர்த்தி ஆயிரும். ராகு கேது தோஷம் இருக்கவங்களாம்.
வேறு எந்த இதுவும் கையில் பிடிச்சோமா நடக்கும். அதுக்கு இந்த அம்மன் சாமி
சக்தி வாய்ந்த அம்மன்.
எத்தனையோ ஒரு கட்டு தரேன்ட்டு வந்தாங்க, வேணாம்னு இப்போ சமீபத்தில் கேட்டாங்க.
ஆ Okay okay.
உத்தரவே கொடுக்க மாட்டேங்குது அந்த அம்மா.
ஆ
ரெண்டாவது ஊரில் இங்கே இருக்க சுற்றுப்புறத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க பெட்டிகள் பூரா ஆடி மாதம் ஆடி வந்து இங்கே தான் கொண்டு வந்து வச்சு அலங்கரித்து சாமி அழைச்சிட்டு போவாங்க.
இங்கே தான் வருமா? இங்கே பெரிய கோயிலில் தான் நாங்கள் ஆற்றுல வச்சு இங்கே முடிச்சுட்டு அங்கே போய் இது
இங்கே பண்ணிட்டு போவாங்க. இங்கே
ஆற்றுல போய் பெட்டியை குளிப்பாட்டி எடுத்து வந்து இந்த அம்மனு முன்னுக்கு வைப்பாங்க.
பண்ணுவாங்க. சரி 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 சரி.
வச்சு இங்கே அலங்காரம் பண்ணி சுற்றுப்புறத்தில் இருக்க பங்காளி தெய்வத்தை பூரா இங்கேருந்து அழைச்சிட்டு போவாங்க.
ஆ
அவ்வளவு ஒரு சக்தி வந்து வராத தெய்வத்தை கூட வர வச்சு.
ம் பாருங்க மக்களே, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணணும். நீங்கள் நினச்சி வர காரியம் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கும்போது அந்த அம்மனை பார்க்கும்போதே பாருங்களேன், நேரடியாக நீங்களே பாருங்கள். பார்த்தோன்னா உங்களுக்கே வந்து அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா சக்தி வாய்ந்த உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு சிலி சிரிப்பு இருக்கும். பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்னு அழகுநாச்சி அம்மன் பேர்லேயே பார்த்தீங்க, அழகுநாச்சி அம்மன் திருக்கோவில் பேர்லேயே ஒரு அழகு இருக்குது. ஸோ இந்த கோயிலுடைய நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு வந்து தெரியும். வந்து கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய்க்கு வந்து விளக்கு போடுங்க. நீங்கள் நினச்ச காரியம் வந்து கண்டிப்பாக அது நடக்கும். நம்பி வாங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து இந்த கோபுரம் அமைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சாமி வந்து உத்தரவு கொடுக்க மாட்டேது சொல்கிறாங்க. எனக்கு வந்து கோபுரம் எதுவுமே கூரை எந்த இதுவுமே வேணாம், நான் இப்படியே வெட்டா வெளியே தான் இருப்பேன். அதாவது மழை வெயில் எல்லாத்துக்குமே வந்து நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதான் அத்தா அப்படி மக்கள் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அதுக்கு பின்னாடி பாருங்கள், இங்கே வந்து ஒரு புத்து இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே அந்த காலத்தில் வந்து பூச்சிகள் வந்து நாகசர்ப்பங்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் பார்த்த வரைக்கும் இல்லை, ஆனால் அந்த காலத்தில் வந்து நிறைய இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வர்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். ஸோ இங்கே நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து விசிட் பண்ணணும், சாமியோட அருளை பெற்று செல்லணும். இங்கே உள்ளேயுமே ஒரு புத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, அதையும் கூட போய் விசிட் பண்ணிட்டு வந்துடுவோமே.
அதுவுமே ஒரு சக்தி வாய்ந்தது தான். அங்கே வந்து முட்டையும் பாலும் வாங்கி வச்சு நம்ம என்ன நினச்சாலும் நடைபெறும் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. நானும் நிறைய தடவை வந்திருக்கேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்திருக்கேன். ஸோ இந்த தடவை வந்திருக்கேன். கண்டிப்பாக நான் வேணுனது நடக்குதான்னு பார்ப்போம். இதுக்குள்ளே ஒரு இது இருக்குது.